வேலைக்கு நேரம் ஆயிடுச்சுமா. சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிட்டீங்களா? எடுத்துட்டு போகணும்ல. எல்லாத்தையும் பேக் பண்ணி வைங்க சீக்கிரம்.
ஏன்டா நானே உடம்பு முடியாதோட கிடக்குறேன். என்னைய காலையில் வெள்ளனே எந்திரிச்ச சமனா நான் எப்படி சமைக்க முடியும்? நானே கை கால் எல்லாம் வீங்கி போய் படுத்த படுக்கையாகவே கிடக்குறேன். இப்போ தான் கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வெளியவே வர்றேன். அது உனக்கு பொறுக்கலையா? ஏதாவது வாங்கி கடையில் சாப்பிடு.
சரிம்மா, நான் கடையிலே சாப்பிட்டுக்கிறேன். துணி இருக்குமா, என்னோட துணி, அதை எப்படியா துவைச்சு போட்டு வச்சிருங்க கொஞ்சம் கொஞ்சமா.
அவ போனதுதான் போனா என் தலையில எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு போயிட்டாளே. இவனுக்கு தொண்டு வேலை பார்க்கறதுக்குள்ள நமக்கு உயிரே போயிடும். துணி எல்லாம் இனி நான் தான் துவைக்கணுமா? அம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா. இந்த அஸ்வினில் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாம்மா. ஒரு வாரம் ஆயிடுச்சுமா அவன்கிட்ட பேசி. ஏதாவது மெசேஜ் பண்ணாலும் என்ன பிளாக் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கான். என்னானே தெரில, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறானே தெரியலம்மா. பயமாக இருக்குமா. என்னம்மா சொல்கிற? அவனை நம்பி சொத்தை பூரா அவன்கிட்ட எழுதி வச்சிருக்கிறோம். உன் அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, நம்ம ரெண்டு பேர்த்தையும் கொன்னே போட்டுட்டு போயிடுவான். நீ இன்னொரு தடவை கூப்பிட்டு பாரு. அப்படி எடுக்கலை அப்படின்னா நம்ம நாளைக்கு நேராகவே அவங்க வீட்டுக்கு போயிடுவோம். என்ன போய் அவனை சட்டையை பிடிச்சி கேட்குறேன். சரிம்மா, நாளைக்கு கிளம்பலாம். நேர்லேயே நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாமா. ஏன் தான் ஃபோன் எடுக்கவே மாட்றானோ தெரில. குகன், நல்லா இருக்கியா குகன்? எப்பப்பா வந்த? வேலையெல்லாம் எப்படிப்பா போகுது? ரொம்ப இழைச்சி போன மாதிரி இருக்க. சரியாக சாப்பிட்றது இல்லையா? ஏம்மா உனக்கு சரியாக சாப்பாடு போடுறது இல்லையா?
நான் நல்லா இருக்கேன்க்கா. நீ எப்படிக்கா இருக்கிற? கொஞ்சம் உடம்பு சரியில்லைக்கா, அதான் எனக்கு உடம்பு இளைச்சிருக்கு. அம்மா எல்லாத்தையும் சொன்னாங்கக்கா. சீக்கிரமே எல்லா பிரச்சனையும் சரியாகி மாமா உன்னை கூப்பிட்டுப்பாரு, சரியா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாம நிம்மதியாக இருக்கா.
சரிப்பா குகன், அதெல்லாம் எல்லாம் சரியாயிரும். நீ போய் உள்ளே போய் சாப்பிடு போ. அம்மா, குகன் எல்லாத்தையும் மறந்துட்டானா இல்லை அந்த பிரியாவை பற்றி இன்னும் நினச்சிக்கிட்டே இருக்கிறானாம்மா? அவன் எங்கே கண்ணு அதெல்லாம் மறந்தான். அவன் எப்பவுமே அதை நினச்சி அழுதுகிட்டே தான் இருக்கிறான். சரியாக சாப்பிட்றது கூட இல்லைம்மா. வெளியே மட்டும் சிரிக்கிற மாதிரி காட்டிக்கிறாம்மா. விடுமா, சீக்கிரமே அதெல்லாம் சரியாயிரும். குகனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா இதெல்லாம் அவன் மறந்துடுவான். நீ எதுவும் கவலைப்படாத, சீக்கிரமே அவனை மாற்றிடலாம், சரியா?